அனைவருக்கும் வணக்கம். நமது இந்த சேனல், இந்த வீடியோ முழுசாக கேளுங்க. அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆள் கொடுத்து வச்சிங்கன்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம குரூப் 4 கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதின்னு சொல்லியிருந்தோம். நம்ம 14ஆம் தேதி நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு நம்ம கிளாஸஸ் கொண்டு வரது ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 15ஆம் தேதி வரைக்கும் அட்மிஷன் போகும். அதுக்கப்புறம் 100 அட்மிஷன் வந்துருச்சுன்னா அட்மிஷன் முடிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 13 12ஆம் தேதி புதன்கிழமை நம்ம இதுக்கான டெமோ கிளாஸஸ் நைட்டு 8:15 மணிக்கு கூகுள் மீட்டில், ஃபஸ்ட்டு கூகுள் மீட்டில் ஒரு டெமோ கிளாஸஸ் கொடுக்குறோம். 100 பேர் படம் தான் அட்டன் பண்ண முடியும். அதுக்கான class link, WhatsApp group link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் மறக்காமல் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை வச்சு நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி. அதுக்கான லிங்க்கு, வாட்ஸ்அப் லிங்க்கு எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனை பார்த்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து.